ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்துள்ளது. எதற்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிலம் வீடு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னென்னா, கிரையம் பத்திரம் வாங்காதவங்க, பட்டா வேணுன்றவங்களுக்கு ஒரு சிறப்பு முகாம் அந்தந்த மாவட்டத்தில் நடத்திருக்காங்க. இந்தந்த தேதியில் நடக்க போகுதுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க, எல்லா மாவட்டத்துக்கும் கூடிய விரைவில் நடைபெற போகுதுன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கையை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நான் பட்டா வாங்கலை சார், கிரைய பத்திரம் வாங்கலை சார்ன்றவங்களுக்கு ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுக்க நகரப்பகுதிகளில் எண்பத்தாறாயிரம் பட்டாக்களை ஆறு மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் வெளியான நிலையில், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு மனைக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆட்சேபனமற்ற புறம்போக்கு நிலங்களுக்கு பத்து வருடங்களுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. அதற்கான வீடியோவை போட்டிருந்தோம், இலவச பட்டா முகாம் சொல்லிட்டு. இது குறித்து வருவாய்த்துறை செயலாளர் ஐ அமுதா ஐஏஎஸ் அவர்கள் சொல்லும்போது, அமைச்சரவை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்தாண்டுகள் மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். சென்னையில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டாக்கள் இதுவரை வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போல சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் எண்பத்தாறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளன என்று சொல்லியிருந்தாங்க. இந்த அரசு விழாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பயனாளிகள் வீட்டு மனை பட்டாக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அப்போது வழங்கியிருந்தார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, தமிழ்நாடு முழுக்க நகரப்பகுதிகளில் எண்பத்தாறாயிரத்த எண்பத்தாறாயிரம் பட்டாக்கள் ஆறு மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் இதை சொல்லியிருந்தாங்க. இது வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்காக மாநில அளவில், மாவட்ட அளவிலான ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு மூலமாக புறம்போக்கு நிலம் சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மற்றும் ஆட்சேபனற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் இருபத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதே போல மதுரை, நெல்லை போன்ற மாநகராட்சி நகராட்சிகளில் மாவட்ட தலைநகர் பகுதியில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு பேருக்கு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளன வழங்கப்பட்ட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு ஆண்டு கால பிரச்சனை தீர்வு ஏற்படுகின்றன வகையில் எண்பத்தாறாயிரம் பட்டாக்களை வழங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சரவை கூட்டத்தில் அறிவித்திருக்கிறார். இது தமிழ்நாட்டில் வரலாற்றில் நிலைத்து இருக்க போகின்ற ஒரு சூப்பரான நடவடிக்கை என்று பெருமிதத்தோடு ஐ அமுத ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. பட்டா கிரைய பத்திரம் இந்நிலையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு, வீட்டு மனைகள் ஒதுக்கீடு பெற்றவர்கள் கிரைய பத்திரம் பட்டா பெறுவதற்காக இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நட நட நடத்தப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்து சென்னை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் செய்திக்குறிப்பில் ஒன்றை வெளியிட்டுள்ளது. சிறப்பு முகாம் தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு நகர வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு மனைகள் கிரையப்பத்திரம் பெற்றவர்கள் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி நாலில் மாதவரம், ஆர்கே நகர், திருவிக்கா நகர், கிண்டி, மயிலாப்பூர், திரு திரு டி நகர் பகுதிகளில், இருபத்தைந்தாம் தேதி வந்து மாதவரம், பெரம்பலூர், திருவிக்கா நகர், வஉசி நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருமம்பாக்கம் திட்டத்திலும் நடைபெறும் சொல்லியிருந்தாங்க. மேலும் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி மாதவரம், எழும்பூர், அம்பத்தூர், மயிலாப்பூர், விருமம்பாக்கம் திட்டங்களிலும், பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மாதவரம், ஆர்கே நகர், அண்ணா நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருமம்பாக்கம் திட்டத்திலும், இருபத்தெட்டாம் தேதி மாதவரம், பெரம்பலூர், அண்ணா நகர், மயிலாப்பூர், டி நகர், சைதாப்பேட்டை திட்டங்களிலும் முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல் சிறப்பு முகாம் அனைத்து மாவட்டத்திலையும் நடத்துகிறாங்க. இது வரைக்கும் நம்ம கிரைய பத்திரம் வாங்கலை, பட்டா வாங்காதவங்க உடனடியாக முகாமில் ப பங்கேற்று இலவச பட்டா வாங்கிறதுக்கும் பெற முடியும். அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு மா மாநில மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக, நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக கொடுக்கப்படும் அந்த வீட்டு மனை பட்டா மற்ற கிரைய பத்திரம் வாங்காதவங்க வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க தமிழக அரசாங்கம். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இது உங்களுக்கெல்லாம் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கூடயே ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.